ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமான ஒரு நாள்னு சொல்லலாம். அது காரணம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு சரியாக தூங்கலை. அது வந்து என் பையனுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க, ஃபீவரிஷாக இருக்குது. ஸ்கூல்லேருந்து வந்தே கொஞ்சம் டல்லாக தான் இருந்தான். நைட்டு பார்த்தா டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. மாத்திரைலாம் கொடுத்து தூங்க வச்சனால நான் கொஞ்சம் லேட்டாக தான் தூங்கி எழுந்திருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எப்போதுமே நம்மளோட தாட்ஸ் எல்லாமே பசங்களை சுற்றி வரனால அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா நம்ம வந்து நேரடியாகவே வந்து நமக்கு அஃபெக்ட் ஆகுதுங்க. அதுதான் உண்மை. எனக்கும் அப்படி தான் ஆயிடுச்சு. சரி, காலையில் வந்து நான் எந்திரிக்கவே லேட்டு, பார்த்தா எனக்கும் கோல்ட் ஆகிடுச்சு. ஸோ பையன் வந்து இதான் சாக்குன்னு சொல்லிட்டு என்னால் ஸ்கூல் போக முடியாது, லீவ் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஆக்சுவலாக அவன் வந்து லீவ் எடுக்கிற பையனும் கிடையாது. அவனே என்ன சொல்லுவான்னா, லீவ் போட்டால் மேக்ஸ்லாம் கொஞ்சம் புரியாது, நான் போயிடுறேன் அப்படி தான் சொல்லுவான் எப்போதும். அவனே வாய் விட்டு கேட்டனால சரி ஓகே, டெம்பரேச்சரோடு அனுப்பிட்டாலும் அதுக்கப்புறம் எனக்கும் யோசனையாக இருக்கும். அவனும் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க. அந்த டைம் வந்து பாப்பா ரெடி பண்ணி நல்லா கூட்டிகிட்டு போய் அவனை வந்து பிக்கப் பண்ணிட்டு வர முடியாது. சரி, அதனால் ஓகேன்னு சொல்லி விட்டாச்சுங்க. ஒரு நாள் தானே இருந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டேன். இந்த கோலம் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் போடுறேன். எனக்கு புள்ளி வச்ச கோலம்லாம் வராதுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சிக்கு கோலம் ரொம்ப அழகாக போடுவாங்க. எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், அவங்க கோலம் போடும்போதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் உண்மையிலே அவ்வளோ புள்ளி வச்சு எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாதுங்க. நானும் நிறையா டைம் பார்த்திங்கன்னா பென்சிலெல்லாம் வந்து புள்ளி வச்சு வரைஞ்செல்லாம் பார்ப்பேன் சிக்கு கோலம். ஆனால் ஒரு குட்டி குட்டி ஒரு அஞ்சு புள்ளி அந்த மாதிரி வச்சுக்கிற வரையும் நான் வரைஞ்சிருவேங்க. அதுக்கு மேலாம் என்னால் போட முடியாது. இந்த நிலவாசலில் மாக்கோலம் போடுறதுக்காக இந்த மாவு கரைச்சிட்ருக்கேங்க. இது கோகுல அஷ்டமிக்கு மாவு கோலம் போட்டு மீதமான மாவு வந்து காய வச்சு ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இந்த மாவு இல்லைனாலும் நான் பார்த்திங்கன்னா டூ வீக்ஸ் ஒன்ஸ் வந்து பச்சரிசியை வந்து ஊற வச்சு மாவு மாதிரி அரைச்சி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேங்க, காய வச்சு. அது வந்து இந்த நிலவாசலில் போடுறதுக்கு வந்து யூஸாக இருக்கும். இவ்வளோதாங்க நம்ம வீட்டோட சிம்பிளான கோலம் இதுதான். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காஃபி, டீ, பாப்பாவுக்கு பால் எல்லாமே போட்டாச்சு. எல்லாமே வந்து கொஞ்சம் லேட்டு தாங்க. மணி வந்து இப்போவே வந்து ஒரு எட்டு எட்டரை ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஃபீவர்லாம் வந்துட்டாவே எனக்கு இருக்க பெரிய டாஸ்க்கு பார்த்திங்கன்னா என்ன ஃபுட்டு கொடுக்குறதாங்க. ஏன்னா நம்ம கொடுக்குற சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா அதனால குழந்தைங்களுக்கு வந்து ஃபீவரை இன்க்ரீஸ் பண்ணிடக்கூடாது இல்லையா? அதனால் கொஞ்சம் பார்த்து பார்த்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எல்லாருக்குமே இருக்கும். எனக்கும் அப்படி தான். சரி, காலையில் மாவு அரைச்சி வச்சிட்டனால எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் இட்லி ஊற்றிட்டேன். ஆனால் என் பசங்க பார்த்திங்கன்னா இட்லிக்கு வந்து சர்க்கரையோ இல்லை வந்து பாலோ ஊற்றி சாப்பிட்டு பழக்கவே இல்லை. அவங்க அப்படி பழகிக்கவும் இல்லை, நானும் கொடுத்தது இல்லைங்க. ஏன்னா எனக்கே அது பிடிக்காது. இட்லிக்கு ஜீனி தொட்டு சாப்பிட்றது எனக்கே பிடிக்காது. சரி, என்ன சட்னியும் சாம்பாரோ கொடுத்தோன்னா வீட்டில் திட்டுறாங்க, நீ வந்து டயட் ஃபுட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சட்னி சாம்பார் வந்து இன்னும் ஃபீவரை இன்க்ரீஸ் பண்ணிடும்னு வேறு சொல்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு விஷயம் பண்ணுறேங்க. நீங்களுமே பசங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீரகம் எடுத்திருக்கேன். சீரகம் மிளகு ரெண்டையுமே நல்லா நுணுக்கிட்டு, அதாவது சீரகத்தை வந்து நல்லாவே வந்து பொடியாக்கிக்கோங்க. நான் இந்த மாதிரி தான் இடிக்கக்கல்லில் போட்டு தான் இடித்து எடுத்திருக்கேன். கூடவே வந்து மிளகும் வந்து இடித்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய்ங்க, அது வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம், இல்லை நெய் சேர்த்திக்கலாம். எனக்கு ஃபீவராக இருக்கனால நெய் வந்து நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டேன். நான் வந்து இப்போது நார்மல் ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். அது ஊற்றிட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அது கூட வந்து இப்போ இடித்து வச்சுருக்கோம் இல்லையா பொடி, இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்க்குறேங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து போட்டு பெரட்டி நம்ம வந்து இட்லியில் கொடுத்துடலாம், இல்லை பசங்களை கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு சாப்பிட சொல்லலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒன்றும் செய்யாது. அவங்களுக்கு வந்து வாய் கொஞ்சம் கசப்பாக இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி கொடுத்தோன்னா அவங்களுக்கு வந்து அந்த கசப்பு வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து போயிட்டு டேஸ்ட்டு கொஞ்சம் தெரியும். மதிய சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி தான் நான் வச்சேன். கஞ்சினா நம்ம நார்மல் ரைஸ் வடித்து அதை வந்து மிக்சியில் அடித்து கொடுத்துட்டேன். எங்களுக்கு ரசமும் கருணக்கிழங்கு மசியலும் அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.